இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எச்சரிக்கையான ஜோதிட தாள்களை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டுடைய 9வது மாதமான செப்டம்பர் மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு 8 மாதம் முடிந்து 9வது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. இந்த 9வது மாதமும் ஒரு அதிசிறந்த மாதம் என்று சொல்லலாம். அப்படி அதிசிறந்த மாதமாக வருவதற்கு காரணம் என்னன்னா, நாளை நாள் வரக்கூடிய ஒரு சிறப்பான நாள் தான். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பருடைய 7ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆவணியுடைய 22ஆம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஆவணி மாதத்துடைய பௌர்ணமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட அதிக சிறப்புடையது. காரணம் என்னன்னா, மற்ற பௌர்ணமியில் நிலவு வந்து பிரகாசமாக தெரியும், ஆனால் பூமிக்கு அருகில் தெரியாது. ஆனால் நாளை நாள் வரக்கூடிய நிலா வந்து பூமிக்கு அருகில் ரொம்ப பிரகாசமாக தெரியும். அதனால் நாளை ஆவணி பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிக சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லப்படுது. நாளைய இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஆண்டுடைய இரண்டாவது சந்திர கிரகணமானது நடைபெற போகுது. அதனால் நாளை ஞாயிற்றுக்கிழமை ஒரு எச்சரிக்கையான நாளாக குறிப்பிடப்படுது. ஸோ இந்த பௌர்ணமியை முன்னிட்டு பௌர்ணமியுடைய சிறப்பையும் பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு கிரகங்களால் நடக்கக்கூடிய பலன்களையும் சொல்ல போகிறேன். ஸோ எந்த ராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகம் ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். கடகம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பரிகாரம் செய்யணும். இந்த ஆவணி பௌர்ணமி ஒரு சிறந்த பௌர்ணமிங்கிறதுனால இந்த பரிகாரம் செய்தால் உங்கள் வாழ்க்கை விதி மாறும். அதனால் ஆவணி பௌர்ணமியில் நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி திதி. ஞாயிறு என்றால் சூரிய பகவான். நமக்கு பணத்தையும் நகையையும் பவரையும் அள்ளி கொடுக்கக்கூடியவர் இவர். ஸோ பௌர்ணமி திதியில் மகாலட்சுமி வழிபாடு செய்தால் நம்ம வீட்டில் செல்வம் பல மடங்காக பெருகும் என்பது நம்பிக்கை. வெற்றி கொடுக்கக்கூடியது வெத்தலை. ஸோ இந்த வெத்தலையை வைத்து நாளை நாள் ஒரு சிறப்பு பரிகாரம் செய்யணும். ஆக்சுவலி ஆவணி மாதம் விநாயகருக்கும் பெருமாளுக்கு உரிய மாதம். ஏன்னா பெருமாள் அவதாரமான கண்ணனும் அப்புறம் விநாயகரும் பிறந்தது இந்த மாதத்தில் தான். அதனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெண்டு தெய்வங்களுக்குரிய மாதம். ஸோ இந்த மாதிரி சக்திகள் நிறைய இருக்கக்கூடிய மாதத்தில் நாளை தினம் வரக்கூடிய ஒரு பௌர்ணமி எளிமையான ஆன்மீக சார்ந்த பரிகாரம் செய்யறதுக்கு ஏற்ற நாள் என்று சொல்லப்படுது.
ஸோ நாளை நாள் இந்த பௌர்ணமியில் வெத்தலை வைத்து இந்த பரிகாரம் செய்யுங்க. நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். சரியா நாளை மாலை 6 மணி அளவில் நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. உங்கள் வீட்டில் வெட்ட வெளியாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொள்ளுங்க. மொட்டை மாடி, பால்கனி, ஜன்னல் பக்கம் எந்த இடத்துல அமர்ந்து செய்தாலும் சரிதான். அப்புறம் சுத்தமான மஞ்சத்தூள் எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டு தண்ணீர் ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைத்து கொள்ளுங்க. இந்த மஞ்சளை விரலில் தொட்டு எழுதக்கூடிய அளவுக்கு மஞ்சளை கரைத்து தயார் செய்து கொள்ளுங்க. ஒரு அழகான வெத்தலை எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுடைய வலது கை ஆள்காட்டி விரலில் இந்த மஞ்சளை தொட்டு வெத்தலையில் மகாலட்சுமி தாயை மனதார நினைத்து ஒரு முறை ஸ்ரீம் என்ற வார்த்தையை எழுதுங்க. வெத்தலையை அதுக்கப்புறம் ஒரு தாம்பழத்தட்டில் மேலே வைத்து இந்த வார்த்தையை எழுதிவிட்டு மகாலட்சுமி நினைத்து இந்த ஸ்ரீம் என்ற வார்த்தையை மனதிற்குள் மந்திரமாக ஜெபிக்க வேண்டும். 5 நிமிடம் ஆழ் மனதில் மகாலட்சுமி நினைத்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மாலை 6 மணிக்கு மேலாக நாளை தினம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். அதற்காக இரவு 12 மணிக்கு செய்யாதீங்க. இரவு 9 மணிக்கு முன்பாக இந்த பரிகாரத்தை செய்து முடிங்க. ஏன்னா நாளை நாள் சந்திர கிரகணம் வேற நடக்குது. அந்த நிலவுடைய ஒளியின் சக்தியும் வெத்திலையின் சக்தியும் சூரிய பகவானுடைய சக்தியும் இது வந்து உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணும். மேகமூட்டத்துக்கு இடையில நிலவு தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த சந்திர பகவான் ஆற்றல் பூமியில் நிறைவாக இருக்கும். வழிபாடு வந்து நீங்கள் செய்யுங்க. வழிபாடு முடித்து விட்டு இந்த தட்டை கொண்டு வந்து அப்படியே உங்கள் வீட்டு பூஜையில் மகாலட்சுமி தாயின் முன்பு வைத்து விடுங்க. வழக்கம் போல் பூஜையில் விளக்கேற்றி அலங்காரம் செய்து வைத்திருப்பீங்கள் அல்லவா, அதனால் கற்பூர ஆராத்தி காண்பித்து பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த மஞ்சள் சிறிது நேரம் காய்ந்த பிறகு வெத்தலையோடு அப்படியே எடுத்து இதை திறந்தபடியே பீரோவில் வைத்து விடுங்க. பீரோவை மூடுங்க. வெத்தலையில் திறந்தபடி வந்து பீரோவில் வைத்து விட்டுறதுனால மன உருகி உங்கள் வீட்டில் மகாலட்சுமியின் வருகை இருக்கும். நிறைய பணம் நகை சேரும். அந்த மாதிரியான அதிசயம் நடக்கும். அவ்வளவுதான் பரிகாரம். 3 நாட்கள் கழியட்டும். ஞாயிற்றுக்கிழமை இதை செய்கிறீங்களா? அப்போ ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இது முடிந்ததுக்கு பின்னாடி புதன்கிழமை இந்த வெத்தலையை எடுத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. இந்த 2 நாட்களில் நிலவுடைய ஒளியின் ஆற்றல், மகாலட்சுமி ஆற்றல், சூரிய பகவான் அருள், அப்புறம் ஆவணி என்பதால் பெருமாளுடைய ஆசி, இதெல்லாம் உங்கள் பீரோவுக்கு கிடைத்துவிடும். நீண்ட நாட்களாகவே பணம் சேராமல் இருந்த பீரோவில் கூட இனி வரக்கூடிய நாட்கள் நிறைய பணம் சேர தொடங்கிவிடும். நம்பிக்கை இருந்தால் இந்த வழிபாட்டை செய்து நல்ல பலனை வந்து பெறுங்க. ஸோ நம்பிக்கையோடு செய்யும்போது இந்த பரிகாரத்துக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன் பெறுங்க. இப்போ கடகராசி நேர்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து இந்த பௌர்ணமிக்கு பிறகு கிரகங்கள் சேர்றதோட அடிப்படையில் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ கிரகங்கள் சேர்றதோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க.
கடகராசி நேர்களே, ஆவணி மாத பௌர்ணமியிலிருந்து கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு வலுவாக அமைந்திருக்கு. அதாவது உங்கள் ராசியில் விரையாதிபதி புதன் சஞ்சரிக்கிறார். மேலும் அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. ஸோ சனி வக்ரம் பெற்றிருப்பதால் ஓரளவிற்கு நன்மை கிடைக்கும் என்றாலும் விரயங்களை கட்டுப்படுத்த இயலாது என்பது குறிப்பிடப்படுது. திட்டமிட்டபடி காரியங்கள் முடிக்க பெரும் நீங்கள் முயற்சிகள் எடுக்கணும். ஆக்சுவலி அந்த சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதம் உங்களுக்கு அமையும். குருவின் பார்வை சுகஸ்தானத்தில் பதிவாகிறதுனால குரு வழிபாட்டை இந்த பௌர்ணமிக்கு பிறகு முறையாக மேற்கொண்டிங்கன்னா உங்களுக்குரிய பாக்கியங்களும் அனைத்து நலன்களும் வந்து சேரும். அப்புறம் ராகு கேதுகளுக்குரிய வழிபாடுகளை முறையாக மேற்கொண்டால் தடைகள் உங்களுக்கு விலகும். என்னடா இந்த பௌர்ணமி இந்த மாதிரிலாம் ரிஸ்க்காக இருக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கொஞ்சம் ரிஸ்க்கு தான். அதனால் கவனமாக இருக்கிறது அவசியம். இதை தொடர்ந்து கடகராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு 4, 11க்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் புதனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தை இந்த டைம் உருவாக்குறாரு. இந்த பௌர்ணமி நேரம் பொருளாதார நிலை இதனால் உயரும். புதிய திருப்பங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் அப்படிங்கன்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு கைகூடி வரும். அதற்கான அறிகுறிகள் தென்படும். ரண சிகிச்சையில் சிக்கி தவித்த உங்களுக்கு இப்பொழுது அதிலிருந்து விடிவு காலம் பிறக்க போகுது. மாற்று மருத்துவம் மூலம் ஒரு சிலருக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உங்கள் உடலில் கை கொடுக்கும். கூட்டு முயற்சிகளில் இருந்து விலகி தனித்தாங்கிய முற்படுவீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கும் அதன் மூலம் நல்ல பொறுப்புகளும் கிடைக்கும். இந்த ஒரு யோகத்தினால ஓரளவு உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் உண்டு என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா சிம்ம ராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு 3, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் தனஸ்தானத்திற்கு இந்த பௌர்ணமியில் வரும்பொழுது உடன்பிறப்புகளால் விரைய ஏற்படும். அவர்களுடைய கடன் சுமை குறைய வழிவகுத்து கொடுப்பீங்க. அல்லது அவர்களுடைய கல்யாணம் போன்றவற்றை முன்னின்று நடத்த செலவிடுவீங்க. நாடு மாற்றம் பற்றியும் வீடு மாற்றம் பற்றியும் சிந்திக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் இருக்கும். நாகரிக பொருட்களை வாங்குவதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கும். உடன் பணிபுரியவர்களும் மேல் அதிகாரிகளும் உங்கள் செயல்பாடுகளை கண்டு ஆச்சரியப்படுவாங்க. சமூக சேவையில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். புதிய ஒப்பந்தங்களில் பொருளாதார நிலை உயரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்க இந்த கிரகம் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்.
ஆக்சுவலி நீங்கள் துணிவும் தன்னம்பிக்கையும் இருந்தால் போதும், தொல்லை தந்த எதிரிகளுடைய பலத்தை குறைக்க செய்ய முடியும். நல்ல நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நல்லபடியாக நடைபெற நீங்கள் அந்த துணிவும் தன்னம்பிக்கையும் வேண்டும். வீடு கட்டுவது அல்லது வாங்குவது பற்றி சிந்திக்கிறது ரொம்ப முக்கியம். சொத்து விற்பனையால் லாபம், வியாபார போட்டிகள் உங்களுக்கு அகலும். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சியெல்லாம் கூட நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் செய்யலாம், அதெல்லாம் உங்களுக்கு கைகூடும். ஆனால் துணிவும் தன்னம்பிக்கையும் மட்டும் ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் உங்களால் ஜெயிக்க முடியும். அதனால் அது இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் பலன் அடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களும் இதை பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். Thank you.